நண்பர்களே, உங்க எல்லாருக்குமே தெரியும், இளவரசருக்கு இந்த மாதிரி பயங்கரமான ஐடியாக்கள் எல்லாம் டியூஷன் எடுத்து கத்து கொடுக்கறாங்க. அப்புறம் இளவரசருக்கு டியூஷன் சொல்லி கொடுக்கிறவரு இன்னொரு விஷயத்தையும் சொன்னாரு. அவரு என்ன சொன்னாருன்னா, ராமர் கோயிலையும் ராம நவமியையும் கொண்டாடுறது தப்புன்னு சொன்னாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, பகவான் ராமரின் பூஜையானது ஐடியா ஆஃப் இந்தியாவுக்கு எதிரானதாம். நான் உங்ககிட்ட இத கேட்க விரும்புறேன். பகவான் ராமரை அவமானப்படுத்தினா நீங்க ஏத்துப்பீங்களா? அவருக்கு பூஜை செய்வது தப்பா? ராமருக்கு பூஜை செய்வது நாட்டுக்கு செய்யும் துரோகமா? பாரதத்துக்கு எப்பவுமே வெளிநாட்டு கண்களை கொண்டு பார்க்கக்கூடிய காங்கிரசுக்கு ஐடியா ஆஃப் இந்தியாவை பத்தி ஒண்ணுமே தெரியாது. ஐடியா ஆஃப் இந்தியானா என்னது? ஐடியா ஆஃப் இந்தியா இந்த பாரதத்தோட பல்லாயிரக்கணக்கான வருட பழமை வாய்ந்த கலாச்சாரத்தின் பிரதிபலிப்பு. ஐடியா ஆஃப் இந்தியானா சத்தியமேவ ஜெயதே. ஐடியா ஆஃப் இந்தியானா அஹிம்சா பரமோ தர்மஹ. ஐடியா ஆஃப் இந்தியானா ஆச்சாரஹ பரமோ தர்மஹ. ஐடியா ஆஃப் இந்தியா நஹி சத்யான் பரோ தர்மஹ. ஐடியா ஆஃப் இந்தியா ஏகம் சத் விப்ரஹ பவுதா வதந்தி. ஐடியா ஆஃப் இந்தியா வசோதேவ் குடும்பகம். ஐடியா ஆஃப் இந்தியா சர்வபந்த சம்பஹோ. ஐடியா ஆஃப் இந்தியா அப்பதீபோ பவ. ஐடியா ஆஃப் இந்தியா புத்தம் சரணம் கச்சாமி. ஐடியா ஆஃப் இந்தியா சர்வே வஜ்ராணி பஷ்யந்து மா கக்ஷித் பாத் பவேத். ஐடியா ஆஃப் இந்தியா பரோபராய சதாம் விபூதயா. India idea of India Janaseva he Prabhu Seva. Idea of India ஈஸ்வரஹ சர்வபூதானாம். ஐடியா ஆஃப் இந்தியா சரோபி ஜோதி கே பிட் சமானா. Idea of India God is great.
ஐடியா ஆஃப் இந்தியா, நர்மே நாராயண், ஜீவ் மே ஷிவ். ஐடியா ஆஃப் இந்தியா, யா தேவி சர்வ பூதேஷு மாத்ருரூபேன சம்ஸ்கிருதாம். ஐடியா ஆஃப் இந்தியா, நாரி தூ நாராயணி. ஐடியா ஆஃப் இந்தியா, மாபித் விஷாவஹை. ஐடியா ஆஃப் இந்தியா, மிக்ஷாமி துக்ராம். அப்புறம் ஐடியா ஆஃப் இந்தியா, அபி ஸ்வர்ணமய லங்கா நமே லக்ஷ்மண ரோத்ததே ஜனனி ஜன்ம பூமிச்ச ஸ்வர்காதபி கடியசி. நமக்கு உயிர் கொடுத்த இந்த பூமி எனக்கு சொர்க்கத்தையும் விட மிக பிரியமானது. இது பகவான் ஸ்ரீராமரின் பெருமையானது. இந்த ஐடியா ஆஃப் இந்தியா இன்னைக்கு வெறும் அங்கீகாரம் மட்டும் கிடையாது. இந்த ஐடியா ஆஃப் இந்தியா இன்றைய பாரதத்தோட ஒரு வலிமையான அடையாளம். இந்த ஐடியா ஆஃப் இந்தியா இன்னைக்கு பாரதத்தோட ஒரு பலமான குரல். அப்புறம் இதனால இன்னைக்கு ஐடியா ஆஃப் இந்தியானா இன்டர்நேஷனல் யோகா தினம். ஐடியா ஆஃப் இந்தியானா one earth, one family, one future vision. Idea of Indiana உலகத்துக்கு one sun, one earth, one கிரிட்டோட யோசனை. ஐடியா ஆஃப் இந்தியானா நிலாவுல சிவசக்தி பாயிண்ட். ஐடியா ஆஃப் இந்தியான்னு சொன்னா mother of democracy. Idea of Indiana justice to world, appeasement to none. எந்த இறைவன் ஸ்ரீ ராமர் கிட்ட இருந்து நமக்கு இந்த ஊக்கம் கிடைக்குதோ, அதே ஸ்ரீராமரோட பூஜைய காங்கிரஸ் ஐடியா ஆஃப் இந்தியாவுக்கு எதிரானதுன்னு சொல்லுது.